சும்மாலாம் ஒரு நடிகருக்கு ரசிகர்கள் நற்பணி மன்றம் வைக்க மாட்டாங்க. அந்த நடிகர் ஏதோ ஒரு வகையில ஒரு ரசிகரோட மனசுல இடம் பிடிச்சிருப்பாரு. அவர் நடிக்கக்கூடிய படமா இருக்கட்டும், அவர் சொசைட்டிக்கு செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும் அப்படின்னு நிறைய இருக்கு. அந்த மாதிரி நடிக்கக்கூடிய படங்களும் சரி, அவர் செய்யக்கூடிய செயல்களும் சரி, ரசிகர்களை நிறைய விதத்துல ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தனி மனிதனுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம், அந்த படிப்பு இருந்தா போதும், உன் லைஃப் உன் கையில இருக்கு, படிப்பு அவ்வளவு பெரிய சொத்து அப்படிங்கிறத எந்த அளவிற்கு உணர்ந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா இலவச கல்வியை கொடுத்துட்டு வராரு Surya. அகரம் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி இப்ப வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராரு. இது மட்டுமல்ல, கல்வி சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வருபவர் Surya. இந்த மாதிரி சமூக நலன்ல அக்கறை கொண்டவர் Surya. இவரை பாராட்டிட்டே போகலாம். Surya ரசிகர்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர். ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைனாலும் செய்யக்கூடியவர். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரசிகர் மன்ற நிர்வாகிகள்ல படிச்ச இளைஞர்களோட மேற்படிப்புக்கு உதவுவதாக அவர் சொல்லியிருந்தாரு. அதிக மதிப்பெண் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இடம் கிடைக்க அவங்களுக்கு தேவையான பயிற்சிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி Suriyaவை பாராட்டிட்டே போகலாம். Surya இப்படின்னா அவங்களோட ரசிகர்கள் சும்மாவா இருப்பாங்க? எங்கெல்லாம் மக்களுக்கு தேவையான சமயத்துல நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. ரத்த தான முகாம்கள் அப்படின்னு பல இடங்கள்ல அவங்க மக்கள் பக்கம் நின்றுருக்காங்க. களத்துல இறங்கி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நிறைய இடங்கள்ல சரியான நேரத்திற்கு தண்ணீர் கிடைக்காம மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு வராங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சில இடங்கள்ல நீர்மோர் பந்தல்லாம் அமைக்கப்பட்டு வருது. அதே மாதிரி தான் இப்போ Surya ரசிகர்களும் மக்களினுடைய தாகத்தை தீர்த்திருக்கிறாங்க. சென்னை டி நகர்ல வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்ற பல வகைகளை வழங்கி இருக்கிறாங்க. இது சென்னை t nagar பகுதியைச் சேர்ந்த Surya நற்பணி இயக்க நிர்வாகிகள் சார்பாக வழங்கப்பட்டிருக்கு. இதனால அந்த வழியா வந்த பொதுமக்கள் நீர்மோர் எடுத்து குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லி அவங்கள மனசார பாராட்டிட்டு போறாங்க.
ஆ அது வச்சு போட்டா கூட பரவாயில்ல, ஏன்னா அப்படியே போட்டீங்க?
ஆட்டோக்காரன் அங்கே வராங்க பாரா குரா.